Hi friends, Pandian Store serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜு கிட்ட வந்து சொல்லிடுறாங்க நம்மளுடைய மீனா நான் வர லேட் ஆகும், கதிரும் என் கூட தான் இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டதும் ரொம்ப ரொம்பவே பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து இப்போ வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் என்னம்மா ராஜு இவ்வளோ நேரம்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை மாமா அது வந்துன்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னது கையிலன்னு சொல்லிட்டு மயில வந்து சொல்ல உடனே மயிலு கிட்ட வந்து இது வந்து அவருக்காக ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்குன்னு சொல்றாங்க. என்னது ட்ரெஸ்ஸான்னு சொல்லிட்டு மயிலு ஷாக் ஆகுறாங்க. உடனே கோமதி என்ன ட்ரெஸ் தானே எடுத்துட்டு வந்திருக்கா, அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ ஷாக் ஆகுறேன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க. உடனே என்னது ட்ரெஸ்ஸா, இது எவ்வளோ ரேட்டு, 200 ரூபாவா, இருந்தாலும் ஓகே தான் சொல்லிட்டு அங்க கோமதி சொல்ல உடனே 200 ரூபாய் இல்லை இது 2000 ரூபான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 2000 ரூபாவா, இங்க பாரு நான் எடுத்துட்டு வந்த ஷர்ட் எங்க இருக்கு அதை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே அந்த ஷர்ட் எடுத்துட்டு வராங்க. இதுக்கும் இதுக்கும் பாருமா, இப்படி எல்லாம் காசை வந்து செலவு பண்ணக்கூடாது. உடனே நீ சொல்லுவ மாமா இது என்னுடைய காசு, உன் காசு என் காசுன்னு இல்லை, எல்லாருமே சமாளிச்சாதாம்மா கஷ்டப்பட்டாதாம்மா பணம் வருது, யாரும் சும்மா ஒன்றும் தூக்கி கொடுத்துறது போறதில்ல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அது எல்லாம் எனக்கு புரியுதுதான் மாமா, ஆனால் அவர் எக்ஸாம் எழுத போக அவருக்காக ஒரு ஷர்ட்டு, இங்க பாருமா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு நல்லா சொல்லி ரொம்பவே கேவலமா பேசினதும் அங்கிருந்து மீனா போயிடுறாங்க. உடனே கோமதி கிட்ட வந்து ராஜி இங்க பாருங்கத்த மாமா இப்படி எல்லாம் பண்ணிட்டே இருக்காரு, இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா, அவருடைய புருஷனுக்கு அவங்க ஷர்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க, இதுல என்ன குறைய கண்டுட்டாங்க மாமா, எதுக்காக மாமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏய் என்னடி வாய் உங்களுக்கு அதான் நீடிடுச்சு, என் புருஷன் கேட்டதுல என்ன தப்பு இருக்குன்றாங்க. ஆமா அவர் கேட்கறது எல்லாமே தப்பு தான், இதுல என்ன தப்புன்னு வேறையா ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. உடனே நாங்க செந்தில் கிட்ட போயிட்டு கதிர் வந்து அண்ணி ரொம்பவே வந்து வெக்ஸ் ஆகி போயிருக்காங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் போயிட்டு பேசுனேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு போறாங்க. மீனா ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்லையும் ரொம்ப ரொம்பவே வருத்தத்திலையும் வந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாண்டியன் அதை நினைச்சு ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.